Praise the Lord. மீட்பரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முதல் அதிகாரம் 19வது வசனம். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்தியா பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கங்கள் நிறைந்த ஒரு நேரத்தில் தேவனுடைய சமாதானத்துக்காரன் கூட இருந்து போர் நிறுத்தம் தற்காலிகமாக ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. மனம் பொருந்தி நாம் செவி கொடுத்து ஜெபிக்கும்போது தேசத்தில் நடக்கிறதான இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்காதபடிக்கு தேசங்களில் ஒரு பாதுகாப்பை கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு தன்னுடைய கடைசி வார்த்தைகளை பூமியில் இருக்கும்போது தன்னுடைய சீஷர்களுக்கு சொல்லும்போது, ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும் என்று சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தை ஒன்றும் மாறாதது, விலகாதது, நடக்கக்கூடியது தான். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நாம் மனம் பொருந்தி செவி கொடுக்கும்போது தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள்னு சொல்லியிருக்கிறார். கொஞ்சம் யோசித்து பார்த்தா நல்லா தான் தெரியுது. நம்ம கண்ணீரோடு ஜெபிக்கும்போது கம்பீரத்தோடு அறுவடை செய்ய முடிகிறது. தேசங்கள் இந்த சம்பவம் நடக்காமல் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். நடந்திருந்தால் விலைவாசி எல்லாம் பயங்கரமாக எகிரி இருக்கும். எல்லா விலைவாசியும் அதிகமாக எகிரி இருக்கும். இப்போது இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதங்கள் நடக்காதபடிக்கு நம்முடைய ஜெபம் எவ்வளோ பெரிய அவசியமாக இருக்கிறது. இது தீமோத்தேயுல பவுல் மூலமாக பரிசுத்தாவியானவர் சொல்லுகிறார். நாம் அமைதியுள்ள ஜீவனம் பண்ணுவதற்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவர்களுக்காகவும் நாம் அப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த பூமியில் நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டுமானால், நீங்கள் ஒரு வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேருக்கும் சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னா ஜெபம் அவ்வளோ அவசியமாக இருக்கிறது. ஜெபம் இல்லையேல் ஜெயம் இல்லை. ஒரு பக்கம் துதி அவ்வளோ பெரிய அவசியமாக இருக்கிறது. துதி இல்லையேல் ஆண்டவருடைய பிரசன்னம் அந்த இல்லை. அதே போல் இந்த மனம் பொருந்தி செவி கொடுக்குதும் என்பதும் மிகப்பெரிய ஒரு அவசியமான ஒரு காரியம். இந்த ஓய்வு நாளில் இஷ்டம் போல் இருக்கிற எத்தனையோ ஜனங்களுக்கு மத்தியில் ஆண்டவருடைய நாமத்திற்காக உண்மையாக ஓட வேண்டும், உத்தமமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய நேரத்தை கர்த்தருக்கு கொடுத்து முதலாவது அவருடைய ஆசீர்வாதத்தை சூழ்ந்து கொள்வதற்காக ஓடி வராங்க பாருங்கள். அத்தனை ஜனங்கள் மேலேயும் அவருடைய அளவற்ற கிருபையும் இரக்கமும் நிறைவாய் சூழ்ந்து கொள்ளும். அதனால் மனம் பொருந்துவோம். ஆண்டவர் விரும்பத்தக்கதான மனதோடு அவருடைய சமூகத்தில் காத்திருப்போம். பலத்தை சூழ்ந்து கொள்வோம். அவர் தெளிவாக அழகாக சொல்லுகிறார், நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள்.
தேசத்தில் இருக்க நன்மைகளை புசிக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நமக்காக ஜெபிக்கிறவங்க முக்கியம் இல்லை, நாம் தான் முக்கியம். நம்மை கொண்டு தான் கர்த்தர் அற்புதத்தை செய்ய முடியும், உங்களை கொண்டு தான் அதிசயத்தை செய்ய முடியும். அப்போது இந்த பூமியில் நீங்கள் இருக்கிற ஊரில், இருக்கிற பட்டணத்தில், இருக்கிற ஸ்டேட்டில் நீங்கள் நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டால் வசனத்துக்கு கீழ்ப்படிவோம், வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம், அன்பருக்கு கீழ்ப்படிவோம், இரட்சகருக்கு கீழ்ப்படிவோம், ரட்சிப்பை சுதந்திர கொள்ளுவோம். எப்படியாப்பட்ட நபர்களுக்கானாலும் சரி, அவர்கள் விரும்புகிறார்களோ இல்லையோ, நாம் அவர்களுக்காக ஜெபிப்போம். தேசத்திற்காக நாம் ஜெபிக்க வேண்டியது நம் தலைமையில் விழுந்த கடமை. எப்படி போர் வீரர்கள், மிலிட்டரியில் இருக்கிற அன்பு சகோதரர்கள் சகோதரிகள், எல்லை பாதுகாப்பு படையை சார்ந்தவர்கள், ஒவ்வொரு பகுதியிலையும் நம்முடைய எல்லையை சுற்றி இருக்கிற வான்வெளி தலைவர்கள், வான்வெளி போர் வீரர்கள், கப்பல் படையை சார்ந்தவர்கள், இவர்களெல்லாம் எப்படி நம்முடைய தேசத்துக்கு பாதுகாப்புக்காக இரவும் பகலுமாய் விழித்திருக்கிறார்களோ, அதே மாதிரி தான் ஆண்டவருடைய போர் வீரர்களாக இருக்கிற நாமும் கூட நம்முடைய தேசங்களில் சமாதானத்தை கட்டிடுவதற்காக, சந்தோஷத்தை கட்டிடுவதற்காக, நிம்மதிக்காக, அமைதிக்காக, ஜனங்கள் ரிலாக்ஸாக இருப்பதற்காக ஜெபமும் அவசியமாக இருக்கிறது. அப்பொழுது இருந்தால் அப்படியேப்பட்ட சுச்சுவேஷன் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும்போது தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் தன்னுடைய தேசத்திற்காக, தன்னுடைய ஜனங்களுக்காக ஜெபிக்கிற மன்றாட்டை, ஜெபிக்கிற பாரத்தை கர்த்தர் கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், இரக்கம் மட்டும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.